Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மகா கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் பத்துக்கும் மேற்பட்டோர் பலி என தகவல். சீறி பாய்ந்த ஜிஎஸ்எல்ஏ ராக்கெட் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்ட என்விஎஸ் இரண்டில் இஸ்ரோ அதிரடி. தியேட்டர்களில் இரவு பதினோரு மணிக்கு மேல் சினிமா பார்க்க சிறுவர்களுக்கு தடை என ஹைகோர்ட். பாஜகவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் குறித்து காங்கிரஸ் மக்களுக்கு சொல்ல வேண்டும் ஆம் ஆத்மி. மகா கும்பமேளா கூட்ட நெரிசலுக்கு அரைகுறை ஏற்பாடுகளே காரணம் என கார்கே கண்டனம். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மகா கும்பமேளாவில் கூட்ட நெரிசல் பத்துக்கும் மேற்பட்டோர் பலி என தகவல். கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி என மூன்று நதிகள் சங்கமம் ஆகும் இடம் திரிவேணி சங்கமம். இந்துக்களால் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. மகா கும்பமேளாவின் போது குறிப்பாக மௌனி அமாவாசை போன்ற சிறப்பு நீராடும் நாட்களில் அதில் நீராடுவது மக்களின் பாவங்களை கழுவி அவர்களுக்கு மோட்சம் அல்லது முக்தியை அளிக்கும் என நம்பப்படுகிறது. இந்த நிலையில் மௌனி அமாவாசை தினத்தன்று நேற்று மகா கும்பமேளாவில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து பத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என்று அச்சப்படுகிறது. நேற்று மௌனி அமாவாசை என்பதால் அதிக அளவிலான பக்தர்கள் புனித நீராட வருவார்கள் என்று ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இதற்காக போதுமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக கூறப்பட்ட நிலையிலும் கூட்ட நெரிசலின் காரணமாக அசம்பாவிதம் நடந்துள்ளது. கும்பமேளாவில் மௌனி அமாவாசை தினத்தில் அமிர்தஸ்தனம் மிக முக்கிய சடங்காக பார்க்கப்படுகிறது. இதில் கிட்டத்தட்ட பத்து கோடி யாத்திரர்கள் புனித நீராடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த ஆண்டு நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு திரிவேணி யோகம் என்ற அரிய வானியல் அரிய வானியல் நிகழ்வு நடந்துள்ளது. இதன் காரணமாக வழக்கமாக அமிர்தஸ்தனம் என்ற முக்கிய சடங்கை சடங்கை விட அதிகளவு ஆன்மீக முக்கியத்துவத்தை பெற்றது. ஆகையால் கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்கள் கும்பமேளா பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மத்திய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். காயமடைந்த பலரின் உறவினர்கள் அங்கு வந்துள்ளனர். அங்குள்ள கள சூழ்நிலையை அறிந்து கொள்ள மூத்த நிர்வாகம் மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் அங்கு சென்றுள்ளனர். மேலும் இன்று அதிகாலை சங்கமத்தில் மகா கும்பமேளாவிற்காக பன்னெண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள நதிக்கரையோரங்களில் உருவாக்கப்பட்ட மற்ற அனைத்து மலைத்தொடர்களிலும் மக்கள் கூட்டம் குவிந்திருந்த நிலையில் இந்த சம்பவம் நடந்தது. தற்போது வரை இந்த சம்பவத்தில் எத்தனை பேர் காயமுற்றனர் என்பதை பற்றி எந்த தகவல்களும் வெளியாகவில்லை. ஏனினும் இதில் மேலும் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அச்சப்படுகிறது. சீறி பாய்ந்த ஜிஎஸ்எல்ஏ ராக்கெட் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்ட என்விஎஸ் இரண்டு இஸ்ரோ அதிரடி.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ தனது நூறாவது ராக்கெட்டை இன்று காலை வெற்றிகரமாக விண்ணில் ஏவியது. இந்த ராக்கெட் நிலப்பரப்பு, கடல் மற்றும் வான்வெளி போக்குவரத்தை கண்காணித்து பேரிடர் காலங்களில் துல்லியமாக தகவல்களை தெரிவிக்கும் is N V S இரண்டு செயற்கைக்கோளை சுமந்து சென்றுள்ளது. இஸ்ரோவில் புதிய தலைவராக சமீபத்தில் பொறுப்பேற்றுக் கொண்ட நாராயணன் தலைமையில் விண்ணில் ஏவப்பட்ட முதல் ராக்கெட் இது ஆகும். இஸ்ரோவின் நூறாவது ராக்கெட் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இஸ்ரோ விண்ணில் செலுத்திய முதல் ராக்கெட் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இஸ்ரோவில் முதல் திட்டம் வெற்றி பெற்றதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்திருக்கிறார். இந்த ராக்கெட் சுமந்து சென்ற என் வி எஸ் இரண்டு செயற்கோள் புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. தியேட்டரில் இரவு பதினோரு மணிக்கு மேல் சினிமா பார்க்க சிறுவர்களுக்கு தடை என ஹைகோர்ட் உத்தரவு. தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள ஒரு தியேட்டரில் கடந்த டிசம்பர் மாதம் அதிகாலை நேரம் நடிகர் அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா இரண்டு படத்தின் சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது. அப்போது அங்கு ரசிகர்களுடன் சேர்ந்து படம் பார்க்க வந்திருந்த அல்லு அர்ஜுனை பார்க்க பெருமளவு கூட்டம் கூடியது. இதில் ரேவதி என்ற பெண் கூட்ட நெரிசலின் காரணமாக உயிரிழந்துள்ளார். அவருடன் வந்திருந்த எட்டு வயது மகன் படுகாயம் அடைந்தான். இந்த சம்பவம் தொடர்பாக நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் அல்லு அர்ஜுன் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து திரைப்பட டிக்கெட் விலை உயர்வு மற்றும் சிறப்பு காட்சிகளுக்கான அனுமதி தொடர்பாக தெலுங்கானா ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இம்மனு நேற்று முன்தினம் நீதிபதி விஜய் சென் ரெட்டி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை காலை பதினோரு மணிக்கு முன்பாகவோ இரவு பதினோரு மணிக்கு பிறகோ உள்ள காட்சிகளில் தியேட்டருக்குள் அனுமதிக்க கூடாது என தியேட்டர் உரிமையாளர்களுக்கு தெலுங்கானா மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் குழந்தைகள் திரையரங்கங்களில் நுழைவதை ஒழுங்குபடுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் தெலுங்கானா மாநில அரசை ஹைகோர்ட் கேட்டுக்கொண்டது. இந்த நேரங்களில் குழந்தைகள் திரைப்படங்களை பார்ப்பதற்கான விதிகளை உருவாக்க குழந்தைகள் சைக்காட்ரிஸ்ட்கள் உள்ளிட்ட நிபுணர்களை கலந்து ஆலோசித்து அரசு கலந்து ஆலோசித்து அரசுக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த உத்தரவு இப்போது அமலுக்கு வந்துள்ளது. பொழுதுபோக்குத்துறையின் தேவைகளை சமநிலைப்படுத்தும் அதே வேளையில் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான வழிகாட்டுதல்களை உறுதி செய்வதற்கான வழிகாட்டுதல்களை அரசாங்கம் விரைவில் உருவாக்கும் என கருத்து தெரிவித்த நீதிபதி வழக்கை அடுத்த மாதம் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார். பாஜகவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் குறித்து காங்கிரஸ் மக்களுக்கு சொல்ல வேண்டும் ஆம் ஆத்மி. டெல்லி மாநில சட்டமன்ற தேர்தல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட போது பாஜக மற்றும் ஆம் ஆத்மி கட்சி தலைவர்கள் மாறி மாறி குற்றம் சாட்டி வந்தனர். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சி ஆம் ஆத்மியை கடுமையாக விமர்சிக்க தொடங்கியுள்ளது. இன்று ராகுல் காந்தி ஷிவ் மஹால் விவகாரம், டெல்லி மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி ஊழல் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி ஆம் ஆத்மி கட்சியை விமர்சனம் செய்தார். இந்த நிலையில் பாஜக உடனான ஒப்பந்தம் பற்றி மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என ஆம் ஆத்மி செய்தி தொடர்பாளர் பிரியங்கா கார்கே தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரியங்கா கார்கே கூறியதாவது: பிரதமர் மோடி போலியான மதுபான கொள்கை ஊழல் வழக்கை உருவாக்கி எங்கள் கட்சியின் முக்கிய தலைவர்களை ஜெயிலில் அடைத்தார். அந்த வழக்கில் ஒரு ஆதாரம் கூட இல்லை. மற்றொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி குடும்பத்தினர்களுக்கு எதிரான நேஷனல் ஹெரல்ட் வழக்கில் ஒருவர் கூட ஏன் கைது செய்யப்படவில்லை? பாஜகவிடமிருந்து ராபர்ட் வதேரா குற்றமற்றவர் என்பதை பெற்றது எப்படி? கோழை யார், துணிச்சலானவர் யார் என்பதை என்பது மக்களுக்கு தெரியும். பாஜகவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தம் குறித்து காங்கிரஸ் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என பிரியங்கா காக்கர் தெரிவித்துள்ளார். மகா கும்பமேளா கூட்ட நெரிசலுக்கு அரைகுறை ஏற்பாடுகளே காரணம் என கார்கே கடும் கண்டனம். கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி என மூன்று நதிகள் சங்கமமாகும் இடம் திரிவேணி சங்கமம் இந்துக்களால் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. மகா கும்பமேளாவின் போது குறிப்பாக மௌனி அமாவாசை போன்ற சிறப்பு நீராடும் நாட்களில் அதில் நீராடுவது மக்களின் பாவங்களை கழுவி அவர்களுக்கு மோட்சம் அல்லது முக்தியை அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நிலையில் மௌனி அமாவாசை தினமான நே தினமான இன்று மகா கும்பமேளாவில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து பத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என்று அச்சப்படுகிறது. கூட்ட நெரிசலில் சிக்கி காயமானவர்கள் கும்பமேளா பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மத்திய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த நிலையில் மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலுக்கு அரைகுறை ஏற்பாடுகளே காரணம் என்று காங்கிரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே பதிவிட்டுள்ள எக்ஸ் தள பக்கத்தில், மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தி கேட்டு மனவேதனை அடைந்துள்ளேன். உயிரிழந்த பக்தர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் எனவும் ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவித்துக் கொண்டுள்ளார். கும்பமேளாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலுக்கு அரைகுறை ஏற்பாடுகள், விஐபிகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பது, நிர்வாகத்தை விட சுய விளம்பரத்தில் அதிக கவனம் செலுத்துவது ஆகியவைதான் ஆகியவைதான் காரணம். பல கோடி ரூபாய் செலவு செய்து இவ்வளவு மோசமான ஏற்பாடுகளை செய்திருப்பது கண்டிக்கத்தக்கது. மத்திய மாநில அரசுகள் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக பக்தர்களின் அடிப்படை வசதிகளை உறுதி செய்து மற்றும் ஓர் அசம்பாவிதம் நிகழாமல் தடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பக்தர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்யுமாறு காங்கிரஸ் தொண்டர்களை கேட்டுக்கொள்கிறேன் என்றும் பதிவிட்டுள்ளார். இது போல செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.